ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெள்ளை காராமணி குருமா செய்யலாம். ரொம்ப சிம்பிளான முறையில் டக்குன்னு குயிக்காக செஞ்சிடலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி இதுக்கெல்லாம் சைடிஷ் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. நான் ஒரு 100 கிராம் வெள்ளைக்காராமணி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது இருக்கட்டும், பச்சையாக தான் இருக்கணும், அவிக்கலை. அடுத்து தக்காளி 2 தக்காளி, 2 பெரிய சைஸ் வெங்காயம், பட்டை லவங்கம் ஏலக்காய் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1.5 டீஸ்பூன் கார மிளகாத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதான் தேவையான ஐட்டம். ஒரு அரை முடி தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிருக்கேன் நான். அது வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் குழம்பு, அதுக்காக நான் போட்டிருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு 50 கிராம் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் காயட்டும். பட்டை சோம்பை போட்டுடலாம், பொரியட்டும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். கைப்பிடி அளவு, 2 கைப்பிடி அளவு வருது வெங்காயம் அரிஞ்சது. நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேயே தக்காளியும் போட்டுருவோம். இந்த குருமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்னைக்கு சப்பாத்திக்கு சைடிஷாக செய்கிறேன். நீங்கள் இட்லி, தோசை எதுக்குனாலும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காராமணியில் வந்து சத்து அதிகமாக இருக்குது. ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த கார மிளகாத்தூளும் தனியாத்தூளும் கொட்டிக்கலாம். அதில் எண்ணெயிலே வதக்கி விட்ருவோம். அப்படியே பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு வதக்குலேயே காராமணி போட்டுக்கலாம். எடுத்து தண்ணி வடிச்சிட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பயிர் வகைங்களாக இருந்தால், எந்த பயிராக இருந்தாலும், எந்த பயிர் வகைங்களாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வந்து டிஃபனுக்கு சைடிஷாக வச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. குழம்புக்கு சாப்பாட்டுக்கு தான் வந்து பயிர் குழம்பு வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி டிஃபனுக்கும் நம்ம வந்து சைடிஷாக செய்யலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த டம்ளரில் நம்ம வந்து நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்ருவோம். இப்போ உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு போடுறேன். இப்போ ஒரு குக்கர் போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு 5 விசில் விட்டுடலாங்க. 5 விசில் வந்தோடனே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். 5வது விசில் வந்துச்சுங்க. ஃபுல்லாக ஏர் இறங்கின பிறகு நான் திறப்போம். ஏர் போயிடுச்சா பார்ப்போம். நல்லா பயிர் வந்துருச்சுங்க. இப்போ வந்து தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் எப்பவுமே வந்து கடைசியில் தான் ஊற்றணும். முதல்ல ஊற்றி குக்கரில் மூடிட்டிங்கன்னா அது கெட்ட கொழுப்பாயிடும். தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. அவ்வளோதான். லேசாக ஒரு கொதி வரட்டும். இந்த கொதி வர்றதுக்குள்ளே இதில் வந்து டேஸ்ட்டுக்கு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபனுக்குன்றதுனால நான் போடுறேன். சாப்பாட்டுக்காக இருந்தால் நீங்கள் போடாதீங்க. ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். அவ்வளோதான். குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ இந்த குருமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நுர மாதிரி இருக்குது இல்லைங்களா, பாருங்கள். இதுதான் வந்து குட் ஃபேட்டு. இது ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். கொத்தமல்லி சேர்த்து இறக்க வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் நான். இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இட்லி, தோசை, குருமா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷ் செம்மையாக இருக்குங்க. இது கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறை இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் முடிஞ்சிடும். குருமாக்கு ஒரு சப்பாத்தி ஒன்று செஞ்சிடலாம். சப்பாத்திக்கு குருமா சூப்பராக இருக்குங்க.
நல்லா ஒரு விரலில் பிச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாஃப்டாக எப்படி சப்பாத்தி செய்யறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். மாவு ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கலைங்க, உடனே பிசைஞ்சு தான் செய்திருக்கு. இது வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன், மாவை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி மிக்சிலேயே மாவை ஃபுல்லாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றி பிசைவேன். அதனால் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஆயில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதுதாங்க சீக்ரெட்டு, வேறு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எல்லா சப்பாத்தியுமே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். ஒரு விரல்லையே பிச்சிடலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சப்பாத்தி குருமா ரெடிங்க. குருமா எடுத்து பரிமாறிடலாம். பாருங்க சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி குருமா ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.